Taste Daily. Taste the Daily.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான ஜுரம் திமுக அதிமுகவில் அதிகமாக தொற்றிக் கொண்டுள்ளது. திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் செல்லும் இடமெல்லாம் 200 தொகுதிகளில் வெற்றி உறுதி என கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அதிமுகவினரோ திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்த வரலாறு என்பது தமிழகத்தில் இல்லை என்ற தெம்பில் உலா வருகிறார்கள். திமுக கூட்டணி தொடர்ந்து 10 தேர்தலில் வெற்றி பெற்றதால் 2026 வெற்றியை சுவைத்தே தீர வேண்டும் என பல திட்டங்களை வகுத்திருக்கிறார் ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் குறிஞ்சி இல்லத்திலிருந்து பல திட்டங்களை செயல்படுத்த இருக்கிறார். அதில் ஒன்றுதான் 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என திமுகவில் மேலும் மாவட்ட செயலாளர்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதன்படி திமுகவில் உதயநிதி கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட் திமுகவில் தற்பொழுது 72 மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். அதை 112ஆகவோ அல்லது 117ஆகவோ மாற்றி கட்டமைக்க குறிஞ்சி இல்லத்தில் தேர்வுகள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதில் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு, எந்தெந்த மாவட்டங்களிலெல்லாம் புதியவர்களுக்கு வாய்ப்பு என்ற விவரத்தை இப்பொழுது king 360 உங்களுக்கு பிரத்யேகமாக வழங்க தயாராக இருக்கிறது. வாருங்கள் பார்க்கலாம். தமிழகத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் திமுக இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் செல்லும் இடங்களிலெல்லாம் நாள்தோறும் தமிழகத்தில் மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது. அதுவும் குறிப்பாக 200 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என சூளுரைத்து கொண்டே வருகிறார்கள். இதுதான் கடந்த 6 மாதங்களாக தமிழகத்தில் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய குரல். ஆனால் எதிரணியில் இருப்பவர்களோ இதை பற்றி எண்ணிக்கை கூட இல்லை, பேசக்கூட தயாராக இல்லை. ஏனென்றால் அவர்களால் இன்னும் ஒரு கூட்டணியை கட்டமைக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். திமுக கூட்டணியிலிருந்து உடைந்து வந்தால் எதிர்க்கட்சி கூட்டணி அமையும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த நிலையில் திமுக தொடர்ந்து அடுத்தடுத்து பேசி வருவதற்கு காரணம் அவர்களது செயல் திட்டம்தான் என்பது வெளியாகி இருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை அகில இந்திய அளவில் ஒரு கட்டமைப்பான கட்சி என்ற பெயர் திமுகவுக்கு இருக்கிறது. அதிலும் திமுக தலைவர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின் ஒரு செயல் திட்டத்தை வடிவமைத்தால் அதை பல கோணத்தில் ஆய்வு செய்து அதை செயல்படுத்துவதற்கான செயல் திட்டத்தை வகுத்து கொடுத்திருப்பார். அந்த வகையில் இப்பொழுது ஸ்டாலினுக்கு உதவியாக உதயநிதி ஸ்டாலின் அந்த பொறுப்பை தற்பொழுது 200 தொகுதிகளை தமிழகத்தில் வெற்றி வாகை சூடி அதை திமுக தலைவர் ஸ்டாலின் கையில் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதற்காக உதயநிதி கையில் பல திட்டங்கள் இருக்கிறது. அதில் ஒரு திட்டம்தான் அடிப்படையான திட்டம். திமுகவில் புதியதாக 45 மாவட்ட செயலாளர்கள் பதவி உருவாக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக 2026 தேர்தலில் இளைஞரணியினருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் காத்திருக்கிறது திமுகவில். திமுகவுக்கு முழுவதுமாக புதிய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும் என உறுதியோடு இருக்கிறார் உதயநிதி. இதெல்லாம் இப்படி இருந்தாலுமே கூட தமிழக சட்டமன்ற தேர்தல் வரலாற்றில் திமுக ஆட்சியிலிருந்து அடுத்த முறை தொடர்ந்து வெற்றி பெற்றது என்பது இதுவரை திமுகவுக்கு கிடைக்காத ஒன்று. இந்த சென்டிமெண்ட்டை வைத்து 2026 தேர்தலில் அதிமுக தான் ஜெயிக்கப் போகிறது என அதிமுக நிர்வாகிகள் பேசி வருகிறார்கள். அதிமுக தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை இந்த சென்டிமெண்ட் தான். அது அண்ணா காலத்திலும் சரி, கலைஞர் காலத்திலும் சரி, ஸ்டாலின் காலத்திலும் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததாக சரித்திரம் இல்லை என அந்த சென்டிமெண்ட்டே 26இல் ஒர்க் அவுட் ஆகும் என அதிமுக எதிர்பார்க்கிறது. ஆனால் ஸ்டாலினின் ஜாதக கட்டப்படி எந்த நாளும் அவர் முதல்வராக முடியாது என ஹச் ராஜாவும் பிரேமலதா விஜயகாந்தும் பேசி வந்தார்கள். அதையெல்லாம் தவிடுபடியாக்கி எதிர்க்கட்சிகளே தமிழகத்தில் இருக்கிறதா என்ற ஒரு நிலை கொண்டு வந்து அசைக்க முடியாத கூட்டணியை கட்டமைத்து திராவிட மாடல் ஆட்சியை இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில், ஏன் திமுக தலைவர் என்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தாரோ, மகளிருக்கு 1000 இலவச பேருந்து, இதையெல்லாம் ஏளனம் பேசிய பாஜகவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் அவர்கள் மாநிலத்திற்கு தேர்தல் வரும் பொழுது அதையே காப்பியடித்து, ஏன் பாஜகவே அதை தான் திராவிட மாடல் ஆட்சியில் ஸ்டாலின் கூறியதை இன்று மற்ற மாநிலங்களில் கூறி ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலைக்கு ஸ்டாலின் வித்திட்டு இருக்கிறார். இந்தியாவுக்கே ஒரு ராஜதந்திரியாக ஸ்டாலின் உருவெடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும் வகையில் இந்த சென்டிமெண்ட்டை உடைத்தே தீர வேண்டும், புதிய வரலாற்றை உருவாக்க வேண்டும் என ஸ்டாலினுக்கு உறுதுணையாக இருக்க திமுக இளைஞரணி தீவிரமாக செயல்பட்டு வருகிறது குறிஞ்சி இல்லத்தில். அண்மையில் நடைபெற்ற திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய முதல்வர் mk stalin, கடந்த 2019 மக்களவைத் தேர்தல் தொடங்கி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை தொடர்ச்சியாக அனைத்து தேர்தலிலும் வென்றுள்ளோம். இதே போன்று சுணக்கமில்லாமல் செயல்பட்டால் வரும் 2026இலும் திமுக ஆட்சிதான், திமுக ஆட்சிதான், திராவிட மாடல் ஆட்சிதான் தொடரும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதற்கு தயாராகும் வகையில் நாம் களப்பணிகளை தொடங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதற்கு களப்பணி எப்படி ஆற்ற வேண்டும் என்பதை கோவையில் ஆய்வு பணி மேற்கொண்ட பொழுது அதையும் கூறினார். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்களோ வாரத்தில் 6 நாட்கள் அந்த தொழிலை செய்யுங்கள், ஒரு நாள் கழகத்திற்கு ஒப்படையுங்கள், தினந்தோறும் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ கழகத்திற்காக இந்த ஓராண்டு காலத்திற்கு கொடுங்கள் என்றெல்லாம் ஸ்மார்ட் கோல் எல்லாம் கட்சியினருக்கு கொடுத்த வண்ணம் இருக்கிறார் ஸ்டாலின். 2026 சட்டசபை தேர்தலில் நம்முடைய இலக்கு 200 தொகுதிகள் என்று நான் ஏதோ மேடைக்கு பேச்சுக்கு பேசவில்லை. தமிழகத்தில் எந்த ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டாலும் அந்த வீட்டில் ஒருவராவது திராவிட மாடல் ஆட்சியால் பயனடைந்த வகையில் இருக்கிறார்கள்.
அந்த திட்டங்கள் தீட்டப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளது. மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் நாம் வாக்குகளாக மாற்ற வேண்டும். அதற்கு இப்பொழுதே நாம் உழைக்க தொடங்க வேண்டும் என அவர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறார். மேலும் கட்சி நிர்வாகிகள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். அதிகாரங்களை குவித்து வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களுக்கு பகிர்ந்து வழங்க வேண்டும். பலமாகவும் பாலமாகவும் இருக்க வேண்டும் என ஸ்டாலின் வலியுறுத்தியதற்கு முக்கிய காரணமே திமுகவில் விரைவில் நிகழக்கூடிய நிர்வாக மாற்றங்கள் தான். கூட்டணி பலத்துடன் 2026 தேர்தலை சந்திக்க திமுக சில மாதங்களுக்கு முன்பே ஆயத்தமாகிவிட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் ஒருங்கிணைப்பு குழுவை முதல்வர் ஸ்டாலின் அமைத்தார். இந்த குழுவினர் மாவட்ட வாரியாக நிர்வாகிகளுடன் பேசினர். அதன்பின் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளுடன் பேசி கருத்துக்களை பெற்றுள்ளார். இந்த சந்திப்புகளின் போது பெறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் அளித்துள்ள பரிந்துரைகள் அடிப்படையில் கட்சியில் நிர்வாக ரீதியாக பல்வேறு மாற்றங்களை உடனடியாக செய்ய திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு திமுக பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதற்கு முன்பாக திமுகவின் 15வது பொதுத் தேர்தல் நடைபெற்று பேரூர், ஒன்றிய, நகர மற்றும் மாநகர மாவட்டங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட செயலாளர்கள், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநகர மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அதன்படி திமுக அமைப்பில் உள்ள 72 மாவட்ட செயலாளர்களில் 7 மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்பட்டனர். பிறகு சில மாவட்டங்களில் மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்பட்டதால் மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் திமுகவின் அடுத்த எதிர்காலமாக இருக்கும் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கட்சியையும் நிர்வாகத்திலும் செய்ய வேண்டிய மாற்றங்களை உடனடியாக செய்வதற்கு தற்பொழுதுள்ள 72 மாவட்ட செயலாளர்களை 112 அல்லது 117 மாவட்ட செயலாளர்களாக அதிகரித்து கட்சிக்குள் அதிகாரங்களை விரிவாக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவாலயத்திலிருந்து வரும் தகவல்கள் குறிஞ்சி இல்லத்தில் உறுதி செய்யப்படுகிறது. குறிப்பாக 2 தொகுதிகளுக்கு மேல் தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு இனி நெருக்கடிதான் என்ற நிலை உருவாகியுள்ளது. இப்பொழுது மாவட்ட வாரியாக பார்த்தால் சென்னை மாநகரத்தில் தற்பொழுது 16 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக மா சுப்பிரமணியன், PK Sekarbabu, Mylai Velu, Sitrarasu, Sudarsanam, Aadi Sekar என 6 பேர் உள்ளனர். இனி சென்னைக்கு கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்க வாய்ப்புகள் உள்ளன. அதில் வாய்ப்பு உள்ளவர் எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமன், விருகம்பாக்கம் எம்எல்ஏ பிரபாகர ராஜா ஆகியோர் மாவட்ட செயலாளராக உதயநிதியின் சார்பாக நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன.
இங்கு மாவட்ட செயலாளராக அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் ஆகியோர் உள்ளனர். இந்த மாவட்டத்தில் கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. வருவாய் மாவட்டமாக செங்கல்பட்டும் மாநகராட்சியாக தாம்பரம் இருப்பதால் அதன் அடிப்படையில் 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மொத்தம் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் சாமு நாசர், சட்டமன்ற உறுப்பினர்கள் கோவிந்தராஜன், சந்திரன் ஆகியோர் உள்ளனர். இங்கு கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை 5 தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் உள்ளார். இந்த மாவட்டத்தில் மேலும் ஒருவர் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட வாய்ப்புகள் தென்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 4 தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் காந்தி உள்ளார். இம்மாவட்டத்திலும் மேலும் ஒருவர் மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகள் இருக்கிறது. இங்கு சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் மாவட்ட செயலாளராக உள்ளார். இங்கு மேலும் ஒருவர் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட உள்ளனர். தருமபுரி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதிகள். இங்கு மாவட்ட செயலாளர்களாக தடாகம் சுப்பிரமணி, பழனியப்பன் ஆகிய இருவர் இருக்கிறார்கள். ஆதலால் இங்கு புதிய மாவட்ட செயலாளருக்கான தேவை இல்லை என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. மாவட்ட செயலாளராக மதியழகன், தலி பிரகாஷ் ஆகியோர் உள்ளனர். இங்கு புதியதாக ஒரு மாவட்ட செயலாளர் அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் ஏவா வேலு, நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன் ஆகிய இருவர் உள்ளனர். இங்கு கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. கடலூர் மாவட்டத்தில் மொத்தம் 9 தொகுதிகள். தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர்கள் MRK Panneerselvam, CV Ganesan ஆகிய இருவர் உள்ளனர். இங்கு கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள். தற்பொழுது இங்கு மாவட்ட செயலாளர்களாக கௌதம் சிகாமணி மற்றும் சேகர் ஆகிய இருவர் உள்ளனர். இவர்கள் இருவரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட கிடையாது. இங்கு கூடுதலாக ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளன. அரியலூர் மாவட்டத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதற்கு மாவட்ட செயலாளராக அமைச்சர் SS Sivasankar உள்ளார். 2 தொகுதிகள் மட்டுமே உள்ள மாவட்டம் என்பதால் இங்கு புதியவர்களுக்கு நியமனம் கிடையாது. பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளர்களாக வி ஜெகதீசன் உள்ளார். 2 தொகுதிகள் மட்டுமே உள்ள மாவட்டம் என்பதால் இங்கு புதிய நியமனம் கிடையாது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளர்களாக உதயசூரியன் மற்றும் வசந்தம் கார்த்திகேயன் உள்ளனர். 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற கட்டமைப்பின்படி கரெக்டாக இருப்பதால் புதியவர்களுக்கான நியமனம் இங்கு இல்லை. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை 11 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் ராஜேந்திரன், SR Sivalingam, நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi ஆகிய 3 பேர் உள்ளனர். இங்கு கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளர்களாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் KRN Rajeshkumar, Madras Senthil ஆகிய இருவர் இங்கு மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறார்கள். 2 பேருமே திமுக இளைஞர் அணியிலிருந்து வந்த மாவட்ட செயலாளர்கள் தான். இருந்தாலும் 2 தொகுதிகளுக்கு ஒருவர் என்ற அடிப்படையில் திமுக தலைமை பிரிக்க இருப்பதனால் நாமக்கல் மாவட்டத்தில் மேலும் ஒரு மாவட்ட செயலாளர் புதியதாக நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. இதில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டாக்டர் மதிவேந்தனுக்கும் நாமக்கல் MLA Ramalingam ஆகிய இருவருக்கும் வாய்ப்புகள் தென்படுகிறது. இதில் 2 பேரில் யாரோ ஒருவர் மாவட்ட செயலாளராகும் வாய்ப்பு தென்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் முத்துசாமி, நல்லசிவம் ஆகிய இருவர் உள்ளனர். இங்கு கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. இதில் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மண்டல குழு தலைவர் இள பத்மநாபன் ஆகிய இருவர் உள்ளனர். இங்கு கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. கோவை மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக ரவி, கார்த்திக், முருகேசன் ஆகிய 3 பேர் உள்ளனர். இவர்கள் யாரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட கிடையாது. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பொறுப்பு மாவட்டமான கோவையில் கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. அது அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சாய்ஸாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளராக அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளார். 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் இங்கு புதிய மாவட்ட செயலாளர் ஒருவர் நியமிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பரிந்துரைப்படியே நியமனம் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளராக முபாரக் உள்ளார். 3 தொகுதிகள் மட்டுமே உள்ளதால் இங்கு புதியவருக்கான வாய்ப்புகள் இல்லை. திண்டுக்கல் மாவட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar ஆகிய இருவர் உள்ளனர். இங்கு கூடுதலாக ஒருவர் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் வைரமணி, தியாகராஜன் ஆகிய 3 பேர் உள்ளனர். இங்கு கூடுதலாக ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. பெரம்பலூர் எம்பியாக உள்ள அருண் நேரு புதிய மாவட்ட செயலாளராக வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளர்களாக கல்யாண சுந்தரம், துரை சந்திரசேகர், அண்ணாதுரை ஆகிய 3 பேர் உள்ளனர். இங்கு கூடுதலாக ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. திருவாரூர் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன.
இங்கு மாவட்ட செயலாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் உள்ளார். இரு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் இங்கு புதிய மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 3 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளராக நிவேதா எம் மோகன் உள்ளார். 3 தொகுதிகள் மட்டுமே உள்ள மாவட்டம் என்பதால் இங்கு புதிய நியமனம் இருக்கிறதற்கு வாய்ப்புகள் இல்லை. நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்தவரை 3 தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளராக கௌதம் உள்ளார். 3 தொகுதிகள் மட்டுமே உள்ளதனால் இங்கும் புதிய நியமனம் கிடையாது. சிவகங்கை மாவட்டத்தில் 4 தொகுதிகள் உள்ளது. அதில் மாவட்ட செயலாளராக அமைச்சர் பெரிய கருப்பன் உள்ளார். இரு தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் இங்கு புதிய மாவட்ட செயலாளர் ஒருவர் நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. புதுக்கோட்டை மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் ரகுபதி, கே கே செல்லப்பாண்டியன் ஆகியோர் இருவர் இருக்கிறார். இங்கு கூடுதலாக ஒருவர் மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. மதுரை மாவட்டத்தில் 10 தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர் மூர்த்தி, தளபதி, மணிமாறன் ஆகிய 3 பேர் உள்ளனர். கூடுதலாக 2 மாவட்ட செயலாளர்கள் இங்கு நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. தேனி மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. தற்பொழுது இங்கு மாவட்ட செயலாளர்களாக தங்கத்தமிழ் செல்வன், கம்பம் ராமகிருஷ்ணன் ஆகிய இருவர் உள்ளனர். இங்கு புதிய மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட வாய்ப்புகள் இல்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 4 தொகுதிகள் உள்ளன. தற்பொழுது இங்கு மாவட்ட செயலாளராக காதர் பாட்சா என்கின்ற முத்துராமலிங்கம் உள்ளார். இங்கு கூடுதலாக ஒருவர் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்புகள் தென்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தில் 7 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர்கள் KKSSR மற்றும் தங்கம் தென்னரசு ஆகிய இருவர் உள்ளனர். இங்கு கூடுதலாக ஒருவர் புதிய மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் தங்கபாண்டியன் புதிய மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட அதிக வாய்ப்புகள் தென்படுகிறது. தென்காசி மாவட்டத்தில் 5 தொகுதிகள் உள்ளன. தற்பொழுது மாவட்ட செயலாளராக ஜெயபாலன், இ ராஜா ஆகிய இருவர் உள்ளனர். இங்கு கூடுதலாக ஒருவர் நியமிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. நெல்லை மாவட்டத்தில் 5 தொகுதிகள் உள்ளன. தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக ஆவுடையப்பனும் மாவட்ட பொறுப்பாளராக மைதீன் கானும் உள்ளனர். இங்கு கூடுதலாக புதியவர் நியமிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை 6 தொகுதிகள் உள்ளன. இங்கு தற்பொழுது மாவட்ட செயலாளர்களாக அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இருவர் உள்ளனர். இங்கு கூடுதலாக ஒருவர் மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அது இளைஞரணியில் இருக்கக்கூடிய உதயநிதியின் செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஜோயல் புதிய மாவட்ட செயலாளராக வாய்ப்பு தென்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 தொகுதிகள் உள்ளன. இங்கு மாவட்ட செயலாளர்களாக மனோ தங்கராஜ், மகேஷ் ஆகிய இருவர் உள்ளனர்.
இங்கு கூடுதலாக ஒருவர் மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன. முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் புதிய மாவட்ட செயலாளராகவும் வாய்ப்பு அதிக அளவில் தென்படுகிறது. மொத்தத்தில் 40 முதல் 45 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட இருப்பதாக தெரிகிறது. இவர்களில் 90% பேர் திமுக இளைஞர் அணியில் இருப்பார்கள் என்று கூடுதல் தகவலாக உள்ளது. இந்த நியமனம் அறிவிப்பு ஓரிரு நாட்களில் வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. இதுபோன்று அரசியல் களத்தில் திரைமறைவில் நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள king 360 தற்பொழுதே சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தொடங்கிவிட்டது. திமுகவை தொடர்ந்து அதிமுக, பாஜகவில் என்னென்ன நடக்கிறது என்பதை ஒவ்வொன்றாக பார்க்க எங்களோடு இணைந்திருங்கள்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம பூர்விகால விவோ மொபைல் வாங்கி 10 மடங்கு மகிழ்ச்சி பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.